என்ன வர சொன்ன வண்டி வர சொல்லல டேய் தெவிடியா பையா பாடு வண்டிய நவுட்டா பொட்டு பூவி எதுக்கு சொல்லல எடுத்துக்கிட்டு அம்மா பேர சத்தியமா சொல்றேன் வண்டி அம்மா பேர சத்தியமா சொல்றேன் எதுக்கு அந்த சொல்லல நாங்க எதுக்கு சொல்லல நாங்க எதுக்கு இச்சா நாங்க எதுக்கு சொல்லல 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 நாங்க எதுக்கு என்ன பண்ண வலிக்கிறேன் என்ன கால் மூடு கால் ஓகே கேக்கன அடிங்க ஓகே எட்டு பேரை அடிங்க டேய் சம்மாங்கடா சொல்லினேங்கறேன் என் பையன் என் பேசிறேன் சொல்றது என்னவா அது பாக்குற அண்ணமா என் பேய் என் பேய் பண்றே நீ காத்துக்குற ரெடி பண்ணத்துக்குன்னா போலீஸ் சென்டர் போன் போடு சரி போன் போடு